காலநிலை பாடம் கற்போம். இயற்கை மனிதனால் கணிக்க முடியாத ஒன்று. இத்தனை காலமும் புயலை கண்டே அஞ்சினோம். ஆனால் இனி சாதாரண வளிமண்டல சுழற்சிக்கும் ஐயம் கொள்ள வேண்டியதாகி விட்டது. அத்தனைக்கும் காரணம் முத்து நகரை மூழ்கடித்தும் நெல்லையை நிலைகுலைய வைத்தும் சென்ற பேய் மழை. புயல், மேகம் வெடிப்புகளோ காரணம் அல்ல. சாதாரண வளிமண்டல சுழற்சியால் தான் இத்தனை பெரும் சேதங்களும் காலநிலை மாற்றங்கள் இன்று வானிலை உடனான மனிதனின் இணைப்பை இன்னும் மேம்படுத்த வேண்டிய சூழலை உருவாக்கி உள்ளது. இரு பெரும் பருவ மழை காலம். நமது நாட்டை பொறுத்தவரை இரு பெரும் பருவ மழை காலங்கள் உண்டு. அது தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை காலமாகும். இந்தியாவில் எண்பது சதவீத பகுதிகள் தென்மேற்கு பருவமழையை நம்பியே இருக்கிறது. தமிழகம் தென்மேற்கு பருவமழையை விட வடகிழக்கு பருவமழையை தான் முழுக்க சார்ந்துள்ளது. வானிலை மைய கணக்கீடுபடி தமிழகத்தில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலம். அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையிலானது வடகிழக்கு பருவமழை காலம். மிரள வைத்த மழை. தற்சமயம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காலம். இந்த காலம் எத்தகையானது என்று வெறும் எழுத்துக்களால் விவரித்துவிட முடியாது. மாநில வரைபடத்தில் தலைநகரை சுற்றிலும் உள்ள மாவட்டங்களும் கடைக்கோடியில் உள்ள மாவட்டங்களும் பெருமழை வெள்ளத்தை தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்டு முழுவதும் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்துவிட்டது. சாதாரண வளிமண்டல சுழற்சி இத்தகைய பெய்மழையை கொடுக்குமா என்றும் மிரள வைத்துள்ளது. வடகிழக்கு பருவமழை மாநிலத்தில் எதிர் எதிர் திசைகளில் வடக்கு மேற்கு பகுதி மாவட்டங்களை மட்டும் குறிவைத்து தாக்கி மீள முடியா பெரும் சேதத்தையும் மீண்டும் ஒரு பாடத்தை நமக்கு புகட்டி இருக்கிறது. எல்நினோ காலம். கணிக்க முடியாத வானிலைக்கு இது எல்நினோ ஆண்டு என்கிற காரணமும் ஒன்று. ஏனெனில் இந்த காலத்தில் மழை பொழிவு மிஞ்சியோ அல்லது வறட்சியாகவோ இருக்கும். ஜூலை மாதத்தில் இருந்து எல்நினோ நிலைகள் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பில் முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டு இருந்தது.
அது என்ன எல்நினோ? உலகில் இருக்கும் பெருங்கடலில் பெரிதானது பசிபிக் பெருங்கடல். இந்த கடல் பகுதியில் வெப்பநிலையில் மாற்றங்கள் என்பது நிகழக்கூடிய ஒன்றுதான். அதுவே இந்த வெப்பம் எப்போது அதிகரிக்கிறதோ அதை தான் எல்நினோ என்கிறார்கள். அதாவது மத்திய பசிபிக் பெருங்கடலில் தட்ப வெப்பநிலை சராசரி ஜீரோ புள்ளி அஞ்சு டிகிரி அதிகமாகி தொடர்ந்து ஐந்து மாதத்துக்கு இருந்தால் அது எல்நினோ என்றும், ஜீரோ புள்ளி அஞ்சு டிகிரி குறைவாக இருந்தால் லா நினோ காலம் என்றும் கூறுகிறார்கள். பருவநிலை மாற்றம். இதில் எல் நினோ பருவமழையின் போக்கையும் காற்றின் தீவிரத்தன்மையை மாற்றும் திறன் கொண்டது. வானிலையில் ஒரு குழப்பமான போக்கை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதிக மழை இடையில் அதிக வறட்சியை கொடுக்கும். இவ்வாறாக பருவ நிலையில் ஒரு மாறுபட்ட சூழலை உருவாக்குவதே எல் நினோ காலம். ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் நிகழ்வாக எல் நினோ இருந்தது. ஆனால் தற்போது இதன் கால இடைவேளை என்பது குறைந்துவிட்டது. காரணம் பருவநிலை மாற்றம். எல் நினோ என்பது முன்பிருந்தே இருக்கிறது. ஆனால் பருவநிலை மாற்றம் காரணமாக தற்போது தான் இது பற்றி அதிகம் பேசப்படுகிறது. இந்தியாவில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழை பற்றாக்குறையாக இருந்த ஆண்டுகள் பெரும்பாலும் எல் நினோ ஆண்டாகவே இருந்து உள்ளது. ஒழுங்கற்ற முறையில் மழை பொழிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரையிலான இடைவெளியில் பதினைந்து எல் நினோ ஆண்டுகள் இருந்து உள்ளன. அவற்றில் ஆறு பருவ மழை காலத்தில் இயல்பு மற்றும் இயல்புக்கு மேல் பருவ மழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகிய ஆண்டுகள் எல் நினோ காலமாகவே இருந்து இருக்கிறது. எல் நினோ ஆண்டுகளில் வடகிழக்கு பருவமழை காலம் என்பது அதிக அளவில் மழை கொடுப்பதாக அமைந்து இருக்கிறது. இந்த ஆண்டு எல் நினோ ஆண்டு என்றும் இதனால் மழை பொழிவு எவ்வாறு இருக்கும் என்று அஞ்சப்பட்டது. அதன்படியே மாநிலத்தில் ஒழுங்கற்ற முறையில் மழை பதிவு செய்து பேரிடர் சூழலை உருவாக்கிவிட்டது. ஒரு பக்கம் பெருவெள்ளத்தில் உடைந்து போகும் ஏரி குளங்கள், மறுபக்கம் தண்ணீரின்றி வறண்டு கிடக்கிறது. பள்ளிகளில் வானிலை கண்காணிப்பு. பருவமழை மாற்றங்களால் இனி வரும் காலங்களில் வெள்ளம், அனல் காற்று போன்ற நிகழ்வுகள் பல மடங்கு அதிகரிக்கும். இதை எதிர்கொள்ள மக்களும் தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உருவாகிவிட்டது. அதற்கு வானிலை உடனான புரிதல் மக்களுக்கு இருந்தாக வேண்டும். அதில் முன்னோடியாக செயல்பட தொடங்கி விட்டது.
நமது அண்டை மாநிலமான கேரளா, அம்மாநிலத்தில் அரசு பள்ளிகளில் வானிலை கண்காணிப்பு மையங்கள் தொடங்கப்பட்டு உள்ளது. அங்கு தினசரி பருவநிலை மாற்றங்களை கண்காணித்து தரவுகள் பதிவு செய்யப்படுவதுடன் இளம் தலைமுறையினர் பருவகால மாற்றத்தை புரிந்து கொள்ளவும் வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் பயிற்சிகள் அளிக்கும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதிகரிக்கும் மழை பொழிவு. தமிழகத்தில் ஒவ்வொரு பருவ மழைக்கான சராசரி மழை அளவு என்பதும் வரையறுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த விதத்தில் தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு மில்லிமீட்டர் பதிவானது. இது இயல்பை விட பதினேழு சதவீதம் அதிகமாகும். இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நானூற்றி எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவானது. இது இயல்பை விட நாற்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாகும். அதே போன்று வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர் பதிவானது. இது இயல்பை விட ஒரு சதவீதம் அதிகம். அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் எழுநூற்றி பதினாலு மில்லிமீட்டர் மழை பதிவானது. இது இயல்பை விட ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் கூடுதல் ஆகும். தமிழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இயல்பை விட கூடுதலாகவே மழை பதிவாகி வருகிறது. இந்த ஆண்டுக்கான பருவமழை காலம் முடியும் நிலையில் இருக்கிறது. இயல்பை விட மழைப்பொழிவு இன்னும் அதிகரிக்கும். இதன் மூலம் தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழை பொழிவு அதிகரித்து கொண்டே செல்கிறது. இயற்கை உடனான நேசிப்பு. அதோடு மாணவர்கள் பருவநிலை மாற்றம் தொடர்பான அடிப்படை அறிவை பெறவும் உதவுவதுடன் அங்கு புவியியல் ஒரு விருப்ப பாடமாகவும் மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. இதுபோன்று தமிழகத்திலும் மாணவர்கள் மத்தியில் வானிலை தொடர்பான புரிதலை கொண்டு செல்ல முயன்றால் இனிவரும் காலங்களில் பேரிடர் தொடர்பான புரிதல்கள் மேலும் மக்கள் மத்தியில் மேலோங்குவதுடன் பாதிப்புகளில் இருந்து தங்களை தற்காத்து கொள்ளவும் வாய்ப்பாக அமையும். மனிதனுக்கு இயற்கை உடனான நேசிப்பும் நிச்சயம் வளரும். அதேபோல் நீரை சேமிப்புக்கான ஆதாரங்களையும் வலுப்படுத்த வேண்டிய கட்டாயமும் உள்ளது. அணைகளில் வண்டல் மண் படிவுகளால் நீர் கொள்ளளவு ஆண்டுக்கு சைபர் புள்ளி ஒம்பது அஞ்சு சதவீதம் குறைந்து வருகிறது என்று மத்திய நீர்வள துறை ஏற்கனவே தெரிவித்து இருந்தது. இதையும் கையில் எடுத்து நிவர்த்தி செய்தால் அடுத்த பருவமழை இன்னும் வலிமையுடன் எதிர்கொள்ள முடியும். மழை வெள்ளத்தால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். இயற்கை பேரிடர்களில் உடைமைகளை மட்டும் மக்கள் இழந்து தவிக்கவில்லை, உயிர்களையும் பறிகொடுத்து இருக்கிறார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் இந்தியாவில் ஐநூற்றி எழுபத்தி மூணு பேரிடர் நிகழ்வுகள் நடந்து உள்ளன. இதில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டு ஆயிரத்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு பேர் உயிரிழந்து உள்ளனர். நாலாயிரத்து முந்நூறு கோடி டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று ஐநா அமைப்பு சமீபத்தில் நடந்த உலக வானிலை மாநாட்டில் தெரிவித்து இருந்தது. அதேபோன்று மத்திய உள்துறை அமைச்சகத்தின் தரவுகளின்படி கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பாதி வரைக்கும் நாட்டில் மழை வெள்ளத்தால் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேரும், மின்னல் தாக்கி ஐநூற்றி ஆறு பேரும் என்று பருவமழை காலத்தில் வேறு சில காரணங்களால் என்று மொத்தம் ரெண்டாயிரத்து முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்து இருக்கிறார்கள். ஆயிரத்து ஐநூற்றி எண்பத்தி நாலு பேர் காயமடைந்து இருக்கிறார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சகத்தின் புள்ளி விவரங்கள் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. ஆனால் இந்த இடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு இறுதியில் இன்னும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. டாப் த்ரீ மழைப்பொழிவு. நடப்பு ஆண்டு பருவமழை காலத்தில் உச்சபட்சமாக தூத்துக்குடி மாவட்ட காயல்பட்டினத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவாக இருந்தது. தமிழகத்தில் சமவெளி பகுதியில் பதிவான அதிக மழை இதுதான். இதே போன்று இதற்கு முன்பும் நடந்துள்ளது. அந்த வகையில் டாப் என்கின்ற மூணு என்கின்ற அளவில் மழை பதிவான விவரம் வருமாறு: கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டு நவம்பர் மாதம் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை காக்காட்சி என்கின்ற பகுதியில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவானதே அதிகபட்சமாகும். இதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று சென்டிமீட்டர் மழையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. அதேபோன்று கடலூரை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவானது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.